ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோனி ஹோம் தேட்டர் வந்திருக்கு. இது மாடல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா DZ340 அப்படிங்கிற மாடலில் இந்த ஹோம் தேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஆன் பண்ணோம்னா ஆனே ஆகலை. ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே ஆன் பண்ணிட்டேன். இங்கே ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணி பார்த்துட்டு அது ரிலீஸ் ஆகலை. பட்டனில் எதுவும் ஒர்க் பண்ணலை. சரி ஓகே, இதை நம்ம பிரித்து செக் பண்ணி பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கள்ளக்குறிச்சியிலேருந்து அனுப்பியிருக்காரு. இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி ஓகே, வாங்க பிரித்து உள்ளே என்ன டேமேஜ் இருக்குது அப்படிங்கிறது, என்ன ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்திங்கன்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்ததில் இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மேனுவலாக பார்ப்போம். இதில் எடுத்துக்கிட்டோம்னா மதர் போர்டுக்கு போகிற சிப்பை பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. இந்த சிப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு அது வந்து இந்த பிரிண்டு பூரா உறிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இது பாருங்கள், இந்த பின்னெல்லாம் மடங்கி ஒன்றோட ஒன்று ஷார்ட்டேஜ் இருக்குது. இப்போ இந்த சிப்பு நம்ம மாற்றி தான் ஆகணும். இது எங்கே போகுது அப்படின்னா இது டிவிடி லென்ஸுக்கு போகிற சிப்பு. அடுத்த சிப்பு இதை பாருங்கள், இதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு இது டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு. இதில் அதில் ஒட்டி இருக்கிற அந்த சிப்புக்கு பின்னாடி இருக்கிற இந்த பிளாஸ்டிக் சேஃப்டி கவர் ஒட்டியிருக்கும். அது பார்த்திங்கன்னா அது கூட அது உறிஞ்சி டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ இந்த சிப்பு நம்ம புதுசாக மாற்றி ஆகணும். இப்போ புதுசு மாற்றிட்டு தான் நம்ம இதை ஆன் பண்ணணும். ஏன்னா இந்த பின்னெல்லாம் ஒன்றோட ஒன்று ஷார்ட்டேஜ் ஆனிச்சு அப்படின்னாக்கா இதில் உள்ள ஸ்பேரும் ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே டிஸ்பிளேவும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இதில் எடுத்துக்கிட்டோம்னா மெயின் ஃபில்ட்ரு பாருங்கள், இது கொஞ்சம் லைட்டாக உப்புன மாதிரி இருக்குது. இதையும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். முதல்ல நம்ம பவர் சப்ளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சிப்பு எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் இன்டர்னலாக உள்ள வேறு என்ன ஷார்ட்டேஜ் இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல இதெல்லாம் டேமேஜ் ஆகி இந்த பிரிண்டெல்லாம் ஒன்றோட ஒன்று டச் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி இருந்தாலே இது ஷார்ட்டேஜ் ஆகி நிறைய வேலைகளை இழுத்து விட்டுரும். நிறைய ப்ராசஸ் ஐசி இந்த செக்ஷன்லாம் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அடிக்கடி கழட்டி மாட்டியிருக்காங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை கழட்டினத்தில் இது மாதிரி டேமேஜ் ஆகாது கண்டிப்பாக. அடிக்கடி இதை கழட்டி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இல்லை ஆல்ரெடி இது ஒர்க் பண்ணியிருக்காங்க, அது கஸ்டமரே பார்த்தாங்களா இல்லை வெளில யாரும் டெக்னீஷியன் பார்த்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில. சரி ஓகே, வாங்க நம்ம அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக அதை ஃபுல்லாக என்னென்ன ஃபால்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம க்ளியர் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டினியூவாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மெயின் ஃபில்ட்ரு ஓப்பன் ஆயிடுச்சு. அதை செக் பண்ணி நான் கழட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா பவர் சப்ளையில் உள்ள ஒரு செராமிக் ஃபில்ட்ரு இதுவுமே உப்பி போயிடுச்சு. இதோட வேல்யூ கூட தெரியலை, அந்தளவுக்கு அவ்வளோ டேமேஜில் இருக்குது. ஓகே, நம்ம இதையும் ரெடி பண்ணிவிடுவோம் என்னென்னு பார்த்து. இதில் அடுத்தது பார்த்திங்கனாக்கா இது ஓப்பன் ஆகிருக்கிறதுனால அடிக்கடி ஆன் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஓப்பன் ஆனதுனால இந்த எஸ்டிஆரும் போயிருக்கு. இப்போ நம்ம இந்த எஸ்டிஆரும் சேஞ்ச் பண்ணி ஆகணும். எஸ்டிஆரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு முதல்ல பவர் சப்ளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் செட்டில் உள்ள அந்த சிப்பு எல்லாமே டேமேஜ் இருக்குது, அதையும் நம்ம செக் பண்ணணும். ஓகே, இது வரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு முதல்ல பவர் சப்ளை ரெடி பண்ணிவிட்டு அது மதர் போர்டுக்கு போவோம். சரி, ஓகே வியூவர்ஸ், மறுபடி வேறு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் தெளிவாக. இது பார்த்திங்கன்னா மெயின் ஃபில்ட்ரு இங்கே உள்ளது, இது கழட்டிட்டேன். இது நம்ம டேமேஜ் இருக்குது, இதை நம்ம சேஞ்ச் பண்ணிவிடுவோம். இந்த செராமிக் ஃபில்டரும் சேஞ்ச் பண்ணிவிடுவோம். அடுத்தது இந்த எஸ்டிஆரையும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா 330 விஓ போட்டிருக்காங்க. அதே 330 450 வோல்ட் ஃபில்ட்ரு நம்ம வேறு சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா 330 அதே 450 வோல்ட்டு ஃபில்ட்ரு, அதே சேம் வேல்யூ தான் போட போகிறேன். சரி, ஓகே, நான் போட்டுட்டு உங்களுக்கு செக் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பவர் சப்ளை ரெடி பண்ணியாச்சு. இதில் போட்டிருக்க வோல்ட்டு எல்லாமே உங்களுக்கு நமக்கு ப்ரெசென்ட் ஆகுது. இப்போ இந்த வோல்டேஜ் வந்து உள்ளே போய் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆனதான் நமக்கு வந்து ஆடியோ ஆம்பிளிஃபையர் ஐசிக்குள்ள வோல்டேஜ் இங்கிட்டு இதில் வரும். அதனால் நம்ம பவர் சப்ளை ரெடி பண்ணி இந்த ஸ்க்ரூ எல்லாம் போட்டுட்டு அடுத்தது நம்ம முதல்ல இந்த சிப்பை சேஞ்ச் பண்ணணும். இதுதான் டிஸ்பிளேக்கு போகிறது. ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறது எல்லாமே எல்லா கண்ட்ரோலுமே வந்து இந்த சிப்லேருந்து தான் கனெக்ட் ஆகும். இந்த சிப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இந்த ரெண்டு பக்கமே எப்படி உறிஞ்சிருக்கு பாருங்கள். இதோட கனெக்ட் பண்ணோம்னா இது ஒன்றோட ஒன்று ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் முதல்ல நம்ம இந்த சிப்பை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பவர் சப்ளையை பவரை ரிலீஸ் பண்ணி பார்க்க முடியும். ஓகே, வாங்க நம்ம பவர் சப்ளை போர்டை முறுக்கிட்டு உங்களுக்கு அடுத்தது இந்த சிப்பை சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்தது ஆன் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம மதர் போர்டில் கை வைக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் பேனல் எல்லாத்தையும் கழட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ எல்லாத்தையுமே நம்ம கழட்டி ஆகணும். கழட்டிட்டு ஃப்ரண்ட் பேனலை நம்ம ஃபுல்லாக இது அப்படியே தனியாக எடுத்தாகணும். இது பார்த்திங்கன்னா யூஎஸ்பி வர கேபிள், இதையும் நம்ம கழட்டி ஆகணும். நிறையா வேலை இருக்குது. இந்த லாக்கு பூரா ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு இது தனியாக எடுக்கணும். தனியாக எடுத்தால் தான் இந்த சிப்பை நம்ம வந்து நம்ம வேறு சேஞ்ச் பண்ண முடியும். அதில் இந்த சிப்பு கிடைக்குதா மார்க்கெட்டில் அப்படிங்கிறது தெரியல. இந்த சைஸில் இதுதான் இதில் சோனி செட்டில் சில கிடைக்காது. இதுதான் நம்ம எப்படியாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். பார்ப்போம். முதல்ல நம்ம ஃப்ரண்ட் பேனலை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம ஃப்ரண்ட் பேனலை இப்போ கழட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக டிஸ்பிளே உங்களுக்கு இங்கே தனியாக நிற்கிது. வால்யூம் கண்ட்ரோல் இதில் உள்ள ஸ்க்ரூ எல்லாம் நம்ம கழட்டியாச்சு. யூஎஸ்பி போர்ட்டு இங்கே இருக்குது. இப்போ நம்ம இந்த டிஸ்பிளேக்கு வர கனெக்ஷன் இதை தான் நம்ம கழட்டணும். கழட்டி இது தான் நம்ம வேறு சேஞ்சஸ் பண்ணணும். சேஞ்சஸ் பண்ணிவிட்டு இந்த டிவிடி லென்ஸுக்கு வர ஜிப்பையும் நம்ம சேஞ்சஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுக்கு மேலே வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஃப்ரண்ட் பேனலுக்கு வர்ற கனெக்ஷன். இதுதான் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உள்ளது கனெக்ஷன் இங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இப்போ ரீசெட் பட்டனுக்குள்ள எல்லா ஆப்ஷனுமே இதுலேருந்து தான் வருது, இந்த கண்ட்ரோலில் தான் வருது. இப்போ இதை நம்ம கழட்டி எடுத்துகிட்டு இந்த ஜிப்பை நம்ம வேறு ஜிப்பு போட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் பேனலுக்குள்ளது எல்லாத்தையுமே நம்ம தனியாக கழட்டி வச்சாச்சு. இந்த ஜாக்கு எல்லாமே நம்ம இந்த சிப்லேருந்து கழட்டி இருக்கிறோம். இது கழட்டியாச்சு. இப்போ நான் இந்த சிப்பை கழட்டுருவோம். இதை கழட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இது பாருங்கள், இந்த தலப்பு இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்குது இந்த பிரிண்டு. இதே மாதிரி இருக்கணும் அடுத்த சைடும். இப்படி இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது இருக்கிற கண்டிஷனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எந்த அளவுக்கு அதை டேமேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சிப்பெல்லாம் கிடைக்காது, சேம் டைப்பு. இதை நம்ம அதை ஆர்டர் போட்டு தான் வாங்கணும். ஓகே, நான் இதை அனுப்பி வச்சு ஆர்டர் போட்டுட்டு உங்களுக்கு வந்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா இதில் நிறையா வேலை. ஜிப்பு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பவர் சப்ளைலையும் ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த எஸ்டிஆர் கப்ளர் இது எல்லாமே மாற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ என்னென்னா இன்னொரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது. இப்போ நம்ம அதையும் பார்த்தாகணும். பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். புஷ் பவர் ப்ராடக்ட்னு வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். இது எஸ்எம்பிஎஸ்ஸில் வந்து செகண்டரி வோல்டேஜ் வந்து அதிகமாக வந்துச்சு. நான் எஸ்எம்பிஎஸ் வேலை பார்க்கும்போது அது ஆல்ரெடி அதிகமாக வந்ததுனால தான் இந்த எஸ்எம்பிஎஸ் ஃபால்ட் ஆகிருக்கு. செகண்டரி வோல்டேஜ் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் அங்கே மதர் போர்டு செக்ஷனில் தான் இப்போ அடுத்தது பார்க்கணும். பவர் சப்ளை கம்ப்ளீட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா புஷ் பவர் ப்ராடக்ட்னு வந்துட்டுருக்கு. மதர் போர்டு செக்ஷனில் தான் அடுத்தது பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வேலை நிறையா வளர்த்திக்கிட்டே போகுது. ஓகே, பார்ப்போம், அடுத்தது மதர் போர்டை பார்ப்போம். சரி, ஓகே, நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போட்டிருக்கேன் பாருங்கள். புஷ் ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணியாச்சு. யூஎஸ்பி ரீட் ஆகுது. பட் ஆனால் சிடி ரைட் ஆகலை, சிடி ரீடிங் ஆகலை. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை தான் பார்க்கணும். இதில் வேலை நிறையாவே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1:47 ஆகுது மணி.
கரெக்டாக 9 மணிக்கு எடுத்துகிட்டு உட்காந்தது 1:47 ஆகுது. இந்த டயத்தில் கூட இன்னும் வேலை முடிக்க முடியல. இன்றைக்கி வேலை இதோட ஸ்டாப் பண்ணுறேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்னும் சிடி மட்டும் ரெடி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா இது நிறையா வேலை வச்சிருச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ராப்ளம்னா பவர் வரல, பவர் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பவர் சப்ளை ரெடி பண்ணதுக்கு ஒரு டிஸ்பிளே வரல, அப்புறம் டிஸ்பிளே ரெடி பண்ணிட்டேன். டிஸ்பிளே ரெடி பண்ணதுக்கு பிறகு புஷ் பவர் ப்ரொடக்ஷன் மோடுக்கே போயிட்டு இருந்துச்சு. நம்ம இப்போ அதையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இப்போதைக்கு இப்போ என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னா ஆக்ஸு வேலை செய்யுது, எஃப்எம் வேலை செய்யுது, டிவிடி இன்புட் லைன் வேலை செய்யுது, யூஎஸ்பி வேலை செய்யுது. இப்போதைக்கு டிவிடி மட்டும் ஒர்க் ஆகாமல் இருக்குது. டிவிடி ட்ரே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டிவி ட்ரேயில் உள்ள மோட்டரும் போயிடுச்சு. அடுத்தது இந்த ட்ரேவிலையும் கொஞ்சம் மெக்கானிசம் ப்ராப்ளமும் இருக்குது. அதனால் என்கிட்ட வேறு ஒரு ட்ரே இருக்குது, புதுசாகவே இருக்குது. இந்த பாருங்கள், இதை தான் நம்ம இப்போ இதுக்கு போட போகிறேன். இதை போட்டு இது உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வியூவர்ஸ், இந்த ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. நிறையாவே வேலை இருந்துச்சு, உங்களுக்கு நான் காமிச்சேன் ஆல்ரெடி. இதில் பாருங்கள், இப்போ பென்ட்ரைவ் போட்டிருக்கேன், ரீடிங் ஆகியிருக்கு. இது ப்ளே கொடுத்துட்டேன். இங்கே செகண்ட் ஓடுது. வால்யூம் வைக்கிறேன் பாருங்கள். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இது வந்து சரௌண்டு ஸ்பீக்கரு. செக் பண்ணுறேன் பாருங்கள், கனெக்ட் ஆகுது. அடுத்தது சரௌண்டு லெஃப்ட்டு ரைட்டு அது வேலை செய்யுது பார்த்துங்க. அடுத்தது இது சப்வூஃபர் லைனு கனெக்ட் பண்ண போகிறேன். இது சப்வூஃபரு. அடுத்தது சென்ட்ரு ஸ்பீக்கர் பார்த்துக்குங்க. இது சென்ட்ரு. அடுத்தது ஃப்ரண்ட் ரைட்டு. அடுத்தது ஃப்ரண்ட் லெஃப்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.